வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI Academy Kandasamy. TNTET TNPSC type ஸ்டூடெண்ட்டுக்கான முக்கியமான பகுதிகளிலிருந்து நம்ம சில தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வரலாறுல வந்து ஒரு சில முக்கியமான போர்கள், அந்த இயர்ஸ் வந்து நம்ம மைண்டில் வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக இதில் கண்டிப்பாக கேள்விகள் வரும், அதை நோக்கி தான் நம்ம கொடுத்துருக்கோம். முக்கிய ஆண்டுகள் அப்படிங்கிறதுல நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடியது வந்து ஒரு 4 ஆண்டுகளை நம்ம 4 ஆண்டுகளை பார்த்துடலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு பிளாசி போர் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். வரலாறு 1757ல ழா பிளா 7 1757 7 7 ழா லா அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. அதே மாதிரி பக்சார் போர் வரும். பக்சாருக்கும் பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு சாட்டா இதுல பாருங்க, பக்சார் அப்படின்னா சார் என்ன சொல்றது, பக்சார் அப்படிங்கிறது 6 அப்படிங்கிறது வந்து மைண்ட்ல வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ இதுக்கு வந்து 1764. சரி, இந்த போர் எதுக்காக, யாராருக்காக, இதுல சம்பந்தப்பட்டவங்க யாரா இருக்காங்க அப்படின்னு வச்சு நம்ம பார்த்தலாம். பிளாசி போர் பார்த்தீங்கன்னா 1757 வங்காள நவாப் அலிவர்தி கான், வங்காள நவாப் அலிவர்தி கான் 1756ல இறந்ததுக்கு அப்புறம் அவருடைய பேரன் சிராஜ் உத்தௌலாவும் அவருடைய பேரன் வங்காளத்துறை அரியணையில் வந்துட்டு உட்கார்ந்தார், சரிங்களா? அவரு ஆங்கிலேயர்கள் இவருடைய அதிகாரத்தை பிடிக்கணும், அதாவது இவருடைய அதிகாரத்தை இவரை தூரம் எடுத்துட்டு ஆங்கிலேயர்கள் போய் உட்காரணும்னு சொல்லிட்டு இவருடைய அதிகாரத்தை பிடிக்கணும் அப்படின்னு திட்டம் போட்டாங்க. அதை இவர் கண்டுபிடிச்சிட்டார். ஆங்கிலேயர்கள் பாடம் போகணும்னு நினைச்சாரு. கல்கத்தாவில் இருக்கக்கூடிய ஆங்கிலேயருடைய குடியேற்ற பகுதியில், ஆங்கிலேயர்கள் வந்து குடியேறின அந்த கல்கத்தா பகுதியில் வந்துட்டு மேல ஒரு தாக்குதல் நடத்துறாரு. வங்காளத்தில் இருக்கிற காசிம் பஜார்ல இருக்கிற வணிக மையத்தை பிடிச்சாரு அவரு. 1756ல ஜூன் 20ஆம் தேதி அன்னைக்கு ஆங்கிலேயருடைய வில்லியம் கோட்டை, பிரிட்டிஷ்காரர்களுடைய அந்த கோட்டை வந்து கல்கத்தால வில்லியம் கோட்டைன்னு சொல்லுவோம், இங்க சென்னையில வந்துட்டு புதிய சார்ஜ் கோட்டைன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ ஆங்கிலேயருடைய வில்லியம் கோட்டையை நவாப் கிட்ட இருந்து, என்ன சொல்றது, கோட்டை நவாப் கிட்ட இருந்து சரணடைஞ்சது, சரிங்களா, நவாப் கிட்ட. ஆனா ஆங்கிலேய படைத்தளபதி ராபர்ட் கிளைவ் இவர் என்ன பண்ணிருப்பாருன்னா, ராபர்ட் கிளைவ் இவர் ரொம்ப என்ன சொல்றது ஆக்டிவான ஆள். படைத்தளபதி ராபர்ட் கிளைவ் என்ன பண்ணிருப்பாருன்னா கல்கத்தாவை மறுபடியும் மீட்டிட்டார். கடைசி 1757ல பாத்தீங்க அப்படின்னா 1757 பிப்ரவரி 9ஆம் நாள் பாத்தீங்கன்னா அப்ப நடந்த அதாவது சொல்றது அலிநகர் உடன்படிக்கையின் படி சிராஜ் தௌலா ராபர்ட் கிளைவோட நிபந்தனைகளை ஏத்துக்கிட்டார். பிளாசி போனது சிராஜ் தௌலாவுக்கும் பிரெஞ்சு கூட்டணிக்கும் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனிக்கு இடையில 1757 ஜூன் 23 நடந்துச்சு. இந்த போர்ல சிராஜ் தௌலாவோட படைகளை ராபர்ட் கிளைவ் தலைமையிலான ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி படைகள் தோற்கடிச்சது. பிளாசி போர்ல ஆங்கிலேயர்கள் ஜெயிச்சாங்க, ஒரே வார்த்தை, சரிங்களா? பிளாசி போர் வெற்றி பெற்றது யாருன்னா ஆங்கிலேயர்கள் தான். ரைட். இதுக்கு இடையில வந்து 1756 இருட்டறை துயர சம்பவம் சொல்றது எதுக்காக அப்படின்னா, இங்கிருந்து இருட்டறை துயர சம்பவம் அப்படின்னு சிராஜுத்தௌலா என்ன பண்ணிருப்பாருன்னா, சிராஜுத்தௌலாவுடைய படை வீரர்கள் 146 ஆங்கிலேயர்களை சிறப்பிடிச்சு, 146 ஆங்கிலேயர்களை சிறப்பிடிச்சு கல்கத்தாவோட வில்லியம் கோட்டையில காத்து கூட போகாத ஒரு சின்ன இருட்டறையில ஒரு இரவு முழுசும் அடைச்சு வச்சிருந்தார்.
அதனால என்னன்னா மறுநாள் காலையில போய் திறந்து பார்க்குறப்ப அவங்கள 123 பேர் மூச்சு திணறி செத்துட்டாங்க. இது வரலாற்றுல இருட்டறை துயர சம்பவம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அது வந்து இந்த காலகட்டங்களில் சிராஜுத்தௌலா காலகட்டத்தில் தான் இது நடந்தது. அதுல 123 பேர் இறந்துட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம இதுல போட்டுருக்கோம். ரெண்டாவது பாருங்க, பக்சார் போர் 64, பக்சார் 6 64, 6 சாறு, சரிங்களா? பக்சாரு 6. இது மைண்ட்ல வச்சுக்கிறதுக்கு, ஏன்னா பிளாசி போர் பக்சார் போர் அப்பப்போ குழப்பிட்டே இருக்கும். பக்சார் போர் பிளாசி போருக்கு அப்புறம் வங்காளத்தோட அரியணை ஏறின மீர் ஜாபர், சரிங்களா? இவர் பேரை மைண்ட்ல வச்சுக்கோங்க. மீர் ஜாபர் 1757 60 வரைக்கும், 760 வரைக்கும் இந்த 3 வருஷம் தான் ஆங்கிலேயருடைய கோரிக்கை நிறைவேற்ற தவறுனதுனால, ஆங்கிலேயர்கள் என்னென்ன கோரிக்கை இருக்காங்களோ அதெல்லாம் நிறைவேற்ற தவறுனால அவரை கட்டாயப்படுத்தி பதவியிலிருந்து நீக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் அவருடைய மருமகன் மீர் காசிம பதவியில அந்த பிரிட்டிஷ்காரர்கள் உட்கார வைப்பாங்க, வங்காள நவாப்பா உட்காருவாங்க. தஸ்தக் அப்படிங்கிற சுங்கவரி விலக்கு ஆணைய தப்பா பயன்படுத்தின ஆங்கிலேயர்கள் மேல மீர் காசிம் கோபம் அணிஞ்சு கல்கத்தாவில என்ன சொல்றது, கலகத்துல ஈடுபட்டிருப்பார். ஆங்கிலேயர்கிட்ட தோற்று போய் யாரு அந்த மீர் காசிம் ஆங்கிலேயர்கிட்ட என்ன நடந்த அந்த கலகத்துல தோத்து போய் அவர் அயோத்திக்கு தப்பிச்சு ஓடி போய் அடைக்கலம் வந்தார். அங்க சுஜா உத்தௌலா, இரண்டாம் ஷா ஆலம் இவரும் சேர்ந்து பிரிட்டிஷ்காரர்களுக்கு எதிராக ஒரு கலகத்தை, ஆங்கிலேயருக்கு எதிராக ஒரு கூட்டமைப்பை உருவாக்கினார். யாரு? இவர், இவருடைய மருமகன் என்ன சொல்றது மீர் காசிம் வந்து ஒரு கலகத்தை ஏற்படுத்தியிருப்பார். பீகார் பகுதியில பாட்னாக்கு மேற்க 130 கிலோமீட்டர் தூரத்துல கங்கை நதிக்கரையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன நகரம் தான் பக்சார். 1764ல நடந்த அந்த லொகேஷன் நமக்கு முக்கியம் அப்படிங்கிறத அந்த பேர் அவ்வளவு தூரம் சொன்னோம். 1764 நடந்த போர்ல சுஜா உத்தௌலா, இரண்டாவது ஷா ஆலம், இவங்க மீர் காசிம் இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து தானே பிரிட்டிஷ்காரர்கள் இவங்களை எல்லாரையும் பிரிட்டிஷ்காரர்கள் எதிர்த்து அவர் போட்டார். ஏன்னா பாருங்க, மீர் காசிம், சுஜா உத்தௌலா, இரண்டாம் ஷா ஆலம் இந்த 3 பேரும் சேர்ந்துதான் பிரிட்டிஷ்காரர்களுக்கு எதிராக கழகத்தை ஏற்படுத்துனாங்க. இந்த கழகத்தில் என்ன பண்ணிருப்பாங்கன்னா இவங்க எல்லாரையும் ஆங்கில படை தளபதி ஹெக்டர் மன்ரோ அப்படிங்கிறவர் தோற்கடிச்சுவார். அந்த 3 பேர் தோத்துருவாங்க. போரோட முடிவுல மறுபடியும் மீர் ஜாபர் வங்காள அரியணையில உட்கார வைக்கப்படுறாரு பிரிட்டிஷ்காரருடைய கண்ட்ரோல்ல. மீர் ஜாபருடைய இறப்புக்கு அப்புறம் அவருடைய மகன் நிசாம் உத்தௌலாவை அங்க நவாபா உட்கார வைக்கிறாங்க. சரிங்களா? வங்காள நவாப் ஆனார். 1765 நடந்த அலகாபாத் உடன்படிக்கையின்படி பக்சார் போர் முடிவுக்கு வந்தது, பிளாசி போர் முடிவுக்கு வந்தது. அப்படி சரி, இந்த 2 போர் இம்பார்ட்டன்ட். அதுக்கு முன்னாடி ஏன் அதுக்கு பின்னாடி வரக்கூடிய கர்நாடக போர்கள் வெரி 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 இம்பார்ட்டன்ட். முதல்ல ஷார்ட்டா 18ஆம் நூற்றாண்டுல வந்து 3 கர்நாடக போர்கள் நடந்தது. சரிங்களா? ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிரெதிர் அணியில இருந்துட்டு இருந்தது. இதுல என்ன அப்படின்னா பிரிட்டிஷ்காரர்களா பிரெஞ்சுக்காரர்களா யார் பெரிய ஆளுனா அடிச்சு காட்டுங்க பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அடிச்சு காட்டினால பிரிட்டிஷ்காரர்கள் தான் நாங்க பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு பிரெஞ்சுக்காரர்கள் ஓடோட விரட்ட விட்டதுக்கு முக்கிய காரணமா அமைஞ்சது இந்த கர்நாடக போர்கள் தான். 3 முக்கிய கர்நாடக போர். அப்புறம் மைசூர் போர்கள், 4 மைசூர் போர்கள் வந்துட்டு ஹைதர் அலி, திப்பு சுல்தான் இவங்களை உள்ளூர் அரசர்களையும் ஓடோட விரட்டி விட்டு பிரிட்டிஷ்காரர்கள் ஸ்ட்ராங்கா இந்தியாவில் உட்காரத்துக்கு காரணமா இருந்தது இந்த 2 போர்கள் தான். இந்த 2 காலகட்டங்கள் நடந்த போர்கள். அதாவது இந்த கர்நாடக போர்ல 3 போர்கள் நடந்திருக்கு. இதுல வந்து ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணுங்க, இந்த வருஷத்துக்கு முதல்ல மைண்ட்ல வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இங்க நான் நெக்ஸ்ட் கொடுத்துருக்கேன் யார் யாருக்கு எப்பப்ப நடந்தது, என்ன சண்டை நடந்ததுங்கிறது தனியா மேப்பாக போட்டிருக்கு, அதை நம்ம பார்ப்போம். வருஷத்தை முதல்ல மைண்ட்ல வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் 46 to 48 2 வருஷம். சரிங்களா? இது முதல்ல 2 வருஷம். அடுத்த வருஷமே 49 to 54, இதுல எத்தனை 5 வருஷம் நமக்கு வருது. சரிங்களா? மறுபடியும் 2 வருஷம் கேப் விட்டு 56ல, ஏன்னா இங்க 54ல முடிஞ்சது, 56ல ஆரம்பிச்சு 63 வரைக்கும், இதுல 4 அதுல 7, 5 2 கொட்டினா 7. இப்படி வந்து சாப்பிட்டா இந்த வருஷத்தை மனசுல வச்சுக்கோங்க. சரிங்களா? எதிர் எதிர் அணியில் இருந்தது யாரு? பிரிட்டிஷ்காரர்களும் பிரெஞ்சுக்காரர்களும். பாரம்பரியமா பார்த்தோம்னா ஐரோப்பாவில பிரிட்டனும் பிரான்சும் போட்டி நாடுகள்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு எப்படி ரஷ்யாவும் அமெரிக்காவும் சொல்லிட்டு இருக்கும் பாருங்க, அது மறைமுக போட்டியா, அந்த மாதிரி பிரிட்டனும் பிரான்சும் வந்து அந்த காலகட்டத்துல ஐரோப்பாவில ஒரு போட்டி நாடுகள்னு சொல்லுவாங்க. அந்த நிலை இந்தியாவிலையும் வணிகம் செய்யறதுலையும் ஆட்சி செய்யறதுலையும் தொடர்ந்து. ஏன்னா இங்க தானே பிரிட்டிஷ்காரங்களும் பிரெஞ்சுக்காரங்களும் இந்தியாவிலையும் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க, இங்க இருந்துட்டு இருக்காங்களே, அதனால அவங்களுடைய போட்டி இங்கேயும் தொடர்ந்தது. இதோட விளைவாகத்தான் தொடர்ந்து ராணுவ போட்டி தென்னிந்தியா பகுதியில, அது குறிப்பா கர்நாடக பகுதியில் நடந்துட்டு இருந்துச்சு. அதை கர்நாடக போர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து நடந்த இயர் வந்து பாத்தீங்கன்னா 46, 1746ல இருந்து 63 வரைக்கும் நடந்துட்டு இருந்துச்சு. இந்த போர்களோட விளைவா ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியோட அரசியல் அதிகாரம் ரொம்பவே வலிமை அடைஞ்சதா சொல்லப்படுது. கர்நாடக போர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் போது இந்த இயர்ஸ் ரொம்ப முக்கியம். முதல்ல கர்நாடக போர்கள், முதல் கர்நாடக போர்ல என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து முதல் கர்நாடக போர், இது வந்து ஐலே சாப்பேல் உடன்படிக்கையில முடிஞ்சிரும். ஐலே சாப்பேல் அப்படின்னு சொல்லிட்டு உடன்படிக்கையில முடிஞ்சிரும். இதை நான் எழுத விட்டுட்டேன். ஐலே சாப்பேல் உடன்படிக்கை இது. பாண்டிச்சேரி உடன்படிக்கை இரண்டாவது, மூன்றாவது பாரிஸ் உடன்படிக்கை. இதுல ஒரு ஷார்ட்கட்டா உங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஐலே சாப்பேல் ஐ, பாண்டிச்சேரி உடன்படிக்கை பா, பாரிஸ் உடன்படிக்கை மூன்றாவது. இதுக்கு என்ன சொல்றேன்? பா. இப்ப படிங்க, ஐ பா பா. ஓகேவா? இதுதான் ஷார்ட்கட். முதல் கர்நாடக போருக்கு ஐ, இரண்டாவதுக்கு பா, மூணாவதுக்கு பா, ஐ பா பா. இதை வச்சுக்க 3 கர்நாடக போருடைய உடன்படிக்கைகள் மெயினுக்கு வந்துடும். சரிங்களா? இதை ஷார்ட்டா வச்சு யார் யார் இந்த போர்கள்ல இந்த இதுல கலந்துட்டாங்கன்னு பாருங்க. முதல் கர்நாடக போர் பிரிட்டனுக்கு பிரான்சுக்கு நடந்ததுன்றது நமக்கு தெரியும். என்னன்னா இதுக்கு என்ன, ஐரோப்பாவில் ஏற்பட்ட ஆஸ்திரிய வாரிசுரிமை போர், இதுதான் அதுக்கு காரணம். ஒரு போர் நடக்குதுன்னா அதுக்கு காரணம் என்ன, கடைசி உடன்படிக்கை என்ன, இது ரெண்டும் தெரிஞ்சிட்டா போதும். ஐரோப்பாவில் ஏற்பட்ட ஆஸ்திரிய என்ன சொல்றது வாரிசுரிமை போர்ல பிரிட்டன் பிரான்சும் எதிரெதிர் அணிகள் இருந்துச்சு. இந்த பகை இந்தியாவிலும் எதிர்ச்சுது. சரிங்களா? இதுக்கிடையில் இன்னொரு போர் ஒன்று வந்துடும், அடையாறு போர்னு சொல்லிட்டு 1746ல அடையாறு போர். இது வந்து இடையில வரக்கூடியது, இதோட கண்டினியூட்டி இதாவது அடையாறு போர். சரிங்களா? 1746ல இதுல என்ன சம்பவங்கள் இருந்ததுன்னு பாருங்களேன். 1746 போட்டுட்டு இதுக்குள்ள இந்த போர் கண்டினியூ அதுல இருக்கும். சென்னையில அடையாறு நதிக்கரையில இருக்கக்கூடிய சாந்தோம் அப்படிங்கிற இடத்துல கர்நாடக நவாப் அன்வருதீனுக்கும் பிரெஞ்சு படைக்கும் இடையில இந்த போர் நடந்துச்சு. எது? அடையாறு போர். அன்வருதீன் ஆங்கிலேயர்களுடைய உதவியை நாடினார். ஆனா கேப்டன் பாலட்டைல் தலைமையிலான ரொம்ப சின்ன பிரெஞ்சு படை மாபூஸ்கான் தலைமையிலான, மாபூஸ்கான் இந்த பக்கம் இருக்கிறது, மாபூஸ்கான் தலைமையிலான மிக வலிமையான நவாப் படையை தோற்கடிச்சு. நல்ல பயிற்சி எடுத்த ஐரோப்பிய படை இந்திய படையை வெற்றி பெற்று தங்களுடைய மேலாதிக்கத்தை, மேலாண்மையை நிலைநாட்டின முதல் நிகழ்வு இதுதான். சரிங்களா? இதே மாதிரி நம்ம தென்னிந்தியாவிலும் நடந்திருக்கும். மாவீரன் பூலித்தேவர் காலகட்டங்களையும் அது நடந்திருக்கும், மருது சகோதரர்கள் காலகட்டத்திலும் அது நடந்திருக்கும். ஏன்னா பிரிட்டிஷ்காரர்கள் முதல்ல ஓட ஓட விரட்டினது முதல்ல ஸ்டார்டிங் நம்ம கேட்பாங்க. 1757 கூட அந்த சிப்பாய்கள் கழகம் நடந்தது பாருங்க. அங்க மட்டும் என்ன நடந்தது? அதுக்கு முன்னாடி 1806 வேலூர் சிப்பாய்கள் கழகத்தை கூட பாத்தீங்கன்னா நமக்கு வேலூர் கோட்டையில வந்துட்டு திப்பு சுல்தானுடைய பொண்ணோட கல்யாணத்துக்கு போயிருந்தாங்க. அங்க இருந்த சிப்பாய்களை சேர்ந்துட்டு பிரிட்டிஷார் முதல்ல துரத்தி விட்டாங்க. மறுநாள் வந்து சென்னையில் இருக்கக்கூடியவங்களை வந்துட்டு மறுபடியும் மீட்டினாங்க. 1757 அதே மாதிரி தான் டெல்லி போய் பிடிச்சாங்க. இரண்டாம் பகதூர் ஷாவை அரசரா நிக்க உட்கார வச்சாங்க. அங்க இருக்கிற சிப்பாய்கள் எல்லாம் சேர்ந்துட்டு முதல்ல ஜெயிக்கிறதெல்லாம் நம்ம ஜெயிக்கிறாங்க. கடைசி ஒற்றுமை இல்லாம என்னன்னா நம்மள அவங்க பிரிச்சு விட்டுறாங்க. அந்த மாதிரி சம்பவம் இங்கேயும் நடந்தது. தங்களுடைய மேலாண்மை நிலைநாட்டின முதல் நிகழ்வு இதுதான். ஐலே சாப்பல் உடன்படிக்கை முதல் கர்நாடக போருடைய முடிவில் இது வந்துருது. சரிங்களா? நெக்ஸ்ட் ஐரோப்பாவில் நடந்த வாரிசு உரிமை போராட முடிவில் ஏற்பட்ட ஐலே சாப்பல் உடன்படிக்கை மூலமா முதல் கர்நாடக போர் முடிவுக்கு வந்தது. இதன்படி என்ன ஆயிடும்? உடன்படிக்கை வந்து அதுக்கு சில காம்ப்ரமைஸ் இருக்கு இல்லையா? மதராஸ், சென்னை ஆங்கிலேயர்கள் கிட்ட திரும்ப ஒப்படைச்சிட்டாங்க. அதுக்கு பதிலா வட அமெரிக்கால, இங்க பாருங்க சண்டை நடந்து எங்க பிரச்சனை போயிருக்கு, வட அமெரிக்காவோட சில பகுதியில பிரான்ஸ் பெற்றது. இந்த நாட்டுல இருக்கிற நீ எடுத்துக்கோ, அந்த நாட்டுல இருந்து நான் எடுத்துக்கிறேன். பாருங்க, வெளிநாட்டுக்காரங்க வந்து இங்க நம்ம நாட்டுல பங்கு போட்டு இருந்தாங்க. ரைட், விடுங்க. இரண்டாம் கர்நாடக போர் வருஷம் முன்னே சொல்லியிருப்பேன், 49 to 54. சரிங்க, 1749 to 54, அதாவது 5 வருஷம் கேப்ல கர்நாடகம், ஹைதராபாத் இந்த ரெண்டுமே பாருங்க, கர்நாடகம் ஹைதராபாத் இந்த பகுதிகளில் வாரிசுரிமை பிரச்சனை வந்தது. இந்த போருக்கு முக்கிய காரணம் நம்ம உள்நாட்டு பிரச்சனை தான். முதல் கர்நாடக போர் கூட ஐரோப்பாவில் ஏற்பட்ட ஆஸ்திரிய வாரிசுரிமை போர், அது கூட ஐலே சாப்பல் உடன்படிக்கை முடிஞ்சிருச்சு. இங்க நம்ம நாட்டுக்காரங்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டாங்க நம்ம நாட்டுக்குள்ள. இந்த பிரச்சனை இங்க தான் ஆரம்பிச்சு. என்னன்னா கர்நாடக நவாப் பதவிக்கு அன்வருதீனும் சந்தா சாஹிப்பும் இவங்க ரெண்டு பேரும், இந்த கர்நாடக நவாப் வந்து இறந்துருவாரு, இவங்க ரெண்டு பேரும் போட்டி போடுவாங்க. அதே மாதிரி ஹைதராபாத் நவாபும் இறந்துருவாரு, நாசிர் சங்கம் முசஃபர் சங்கம் ரெண்டு பேரும் அங்க போட்டி போடுவாங்க. இங்க நம்ம நாட்டுக்குள்ள 1000 சண்டை போடுறோம், அடிச்சுக்கிறோம், பிடிச்சுக்கிறோங்க. இவங்களுக்கு என்ன வந்தது? இருந்தாலும் இவங்க போய் அவங்க கிட்ட ஹெல்ப் கேட்டாங்க. அதே மாதிரி ஹைதராபாத் நிசாப்பு வந்தது. இதனால தக்கான பகுதியில பிரெஞ்சுக்காரர்கள் சாஹிப்பிற்கு பாருங்க, பிரெஞ்சுக்காரர்கள் யாராருக்கு உதவி பண்ணிருப்பாங்க? சந்தா சாஹிப்புக்கும் இங்க பாருங்க முசஃபர் ஜங்குக்கும் இங்க இருந்த ஒரு பார்ட்டி எடுத்துட்டாங்க, இங்க இருந்த ஒரு பார்ட்டி இவங்க எடுத்துட்டாங்க. இது வந்து பிரெஞ்சுக்காரர்கள். பிரிட்டிஷ்காரங்க என்ன பண்ணிட்டாங்க, இங்க இருக்கக்கூடிய நாசிர் ஜங்கையும் அன்வருதீனையும் எடுத்துக்கிட்டாங்க. இவங்களுக்கு இங்க சப்போர்ட், பிரிட்டிஷ்காரங்களுக்கு இங்க சப்போர்ட், பிரெஞ்சுக்காரங்க இவங்க சப்போர்ட். இப்ப பாருங்க, நம்ம ஆளுங்க இங்க பிரிச்சு வச்சு இவனுக்கு சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆங்கிலேயர்கள் அன்வருதீனுக்கும் நாசிர் ஜங்குக்கும் முசபர் ஜங்குக்கும் என்ன சொல்றது, நாசிர் ஜங் முசபர் ஜங் இவங்க வந்து உதவி பண்ணாங்க. இந்த போர் மூலமா இந்தியாவில தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டுறதுக்கு ஆங்கிலேயரும் பிரெஞ்சுக்காரர்களும் நினைச்சாங்க. ரெண்டு பேரும் யார் பெரிய ஆளுன்னு இவங்களை வச்சு நம்ம முடிவு பண்ணி காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. இதுக்கிடையில் இன்னொரு போர், ஆம்பூர் போர். 1749ல 49, 1749ல ஆம்பூர் போர். இதுல பாருங்க, இது கன்ஃபியூஸ் ஆகாம இருக்கிறதுக்கு ஆ ஆ 46 49 3 வருஷம் வித்தியாசம். சரிங்களா? ஆ அடையாறு போர், ஆம்பூர் ஆ ஆ அப்படின்னு மனசுல வச்சுக்கோங்க. 46 49 மைல் வச்சுக்கோங்க. சரி, இந்த ஆம்பூர் போர் எதுக்காக இடையில வந்தது? இதோட விளைவு ஆகஸ்ட் 3 1749ல ஆம்பூர் நடந்த போர்ல பிரெஞ்சு கவர்னர் டியூப்ளே, பிரெஞ்சுக்காரருடைய கவர்னர் வந்து டியூப்ளே, சந்தா சாஹிப் இங்க இருக்கு பாருங்க. இந்த சந்தா சாஹிப்பும் முசபர் ஜங் எங்களுடைய கூட்டு படைகளை கர்நாடக நவாப் அன்வருதீனுடைய மகன் முகமது அலி, அன்வருதீனுடைய மகன் யாரு? அன்வருதீன் யார் ஆதரிக்கிறாங்க? ஆங்கிலேயர்கள். அன்வருதீன் நாசிர் ஜங்கி ஆதரிக்கிறது ஆங்கிலேயர்கள். இந்த டீம் இவங்களுக்கு போட்டி இல்லைங்களா? இவருடைய மகன் முகமது அலியே திருச்சிராப்பள்ளிக்கு தப்பிச்சு ஓடிடுவார் இவங்க போற போட்ல. சரிங்களா? இவங்க அடிச்ச அடியில சந்தா சாஹிப்பை பிரெஞ்சுக்காரர்கள் கர்நாடகா நவாப் ஆக்குனாங்க. பாருங்க, ஸ்டார்டிங்ல பிரெஞ்சுக்காரர்கள் ஜெயிச்சிருக்காங்க, சந்தா சாஹிப் தான் கர்நாடகா நவாப்பா ஆக்கிட்டாங்க. அதற்கு ஈடு அவர் சும்மா இருப்பாரா? பாண்டிச்சேரி அவங்க பிரெஞ்சுக்காரர்களுக்கு ஒரு இது பண்ணிருப்பாங்க. பாண்டிச்சேரி சுத்தி இருக்கக்கூடிய 80 கிராமங்களை வெகுமதியா பிரெஞ்சுக்காரர்களுக்கு அவர் கொடுத்தாரு. பாருங்க, பிரெஞ்சுக்காரர்களுடைய இந்தியாவின் தலைநகரம் எதுன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய புதுவை அப்படின்னு சொல்லக்கூடிய பாண்டிச்சேரி, புதுச்சேரி, புதுவை. அது பிரிட்டிஷ்காரருடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய தலைநகரம் பாத்தீங்க அப்படின்னா சென்னை. சரிங்களா? சென்னை. போர்ச்சுகீசியருடைய நம்ம இந்திய தலைநகரம் எதுன்னு பாத்தீங்கன்னா கோவா. இந்தியாவிற்கு வந்த முதல் ஐரோப்பியரும் போர்ச்சுகீசியர்கள் தான். இந்தியா விட்டு 1962ல நம்ம நாட்டை விட்டு போன கடைசி ஐரோப்பியரும் போர்ச்சுகீசியர்கள் தான். அவங்க வந்து இந்தியாவில கோவாவை தலைநகரம் வச்சிருந்தாங்க. வந்த 5 பேர்ல இவங்க 3 பேர் தான் முக்கியம். போர்ச்சுகீசியர்கள் முதல்ல வந்தாங்க, ஆங்கிலேயர்கள் ரொம்ப நாள் ஆட்சி பண்ணாங்க, பிரெஞ்சுக்காரர்கள் கடைசியா விட்டு போனாங்க. இவங்க 3 பேரோட தலைநகர்கள் அடிக்கடி எக்ஸாம் கேட்கறாங்க. இதை மட்டும் மைண்ட் வச்சுக்கோங்க. சரிங்களா? ரைட். இந்த பாண்டிச்சேரி எப்படி அவங்க பிரெஞ்சுக்காரர்கள் கைக்கு வந்ததுன்னா, சந்தா சாஹிப்ப இந்த டீம் கிட்ட இருந்து ஜெயிச்சு கர்நாடகாவில் நவாபா ஆக்குனால அதுக்கு ஒரு என்ன சொல்றது பரிசாக 80 கிராமங்களை பிரெஞ்சுக்காரர்களுக்கு கொடுத்தாங்க. சரிங்களா? இப்படியா தான் பாண்டிச்சேரி பிரெஞ்சுக்காரர்கள் போச்சு. தக்காணத்திலையும் பிரெஞ்சுக்காரர்களால நாசிர் ஜங் தோற்கடிக்கப்பட்டாரு, கொல்லப்பட்டார் நாசிர் ஜங். சரிங்களா? ஏன்னா இவங்களுடைய ஆப்போசிட் டீம் தானே அன்வருதீன் நாசிர் ஜங்கும் தோற்கடிக்கப்பட்டு கொல்லப்பட்டார். முசாபர் ஜங் ஹைதராபாத்தோட நிசாம் ஆனாரு. புது நிசாம் பிரெஞ்சுக்காரர்களுக்கு போதுமான வெகுமதியும் கொடுத்தாரு. அவர் கிருஷ்ணா நதியோட தென்பகுதி எல்லாத்தையும் டியூப்ளேவா ஆளுநரா நியமிச்சார். 1751ல தன்னுடைய மக்களால முசபர் ஜங், பாருங்க இந்த பார்ட்டியில முசபர் ஜங் படுகொலை செய்யப்பட்டார். சரியான ஆட்சியில், ஏன்னா அந்த பிரெஞ்சுக்காரருக்கு சப்போர்ட்டாக எல்லாம் நடந்துட்டு இருந்தாங்க. நாசிர் ஜங்கோட சகோதரர் சலபத் ஜங் என்ன பண்ணிருப்பாரு, பிரெஞ்சு படை தளபதி புஷ்ஷியோட உதவியோட ஹைதராபாத் நிசாம் ஆனார். அவர் குண்டூர் மாவட்டத்தை தவிர வட சர்க்கார் முழு இருக்கக்கூடிய பிரெஞ்சுக்காரர்களுக்கு கொடுத்துட்டார். இந்த பகுதியில் பிரெஞ்சுக்காரர்கள். இதன் மூலமா டியூப்ளோட அதிகாரம் உச்சத்துக்கா போயிடுச்சு. ஸ்டார்டிங் பாருங்க, பிரெஞ்சுக்காரர்கள் மேல போயிட்டு இருந்தாங்க, பிரிட்டிஷ்காரங்க அதுக்குள்ள எப்படி வந்துட்டாங்க? ஆற்காட்டு போர் 1751ல ஆற்காட்டு போர், ஆற்காடு அப்படின்னு வச்சுக்கோங்க. இங்க பாருங்க, இந்த குட்டி குட்டி போர்கள்லாம் ஆ ஆ ஆ ஆற்காடு போர். வருஷம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு வித்தியாசம், ரெண்டு ரெண்டு வருஷம். இதுல இருந்து 3 வருஷங்களா, 51க்கு 50 51, 2 வருஷம் தான் வித்தியாசம் இருக்கும். சரிங்களா? ஆற்காடு போர். இந்த நேரத்துல டியூப்ளே முகமது அலி தஞ்சம் புகுந்த டியூப்ளே, சரிங்களா, என்ன பண்ணிருப்பாருன்னா, முகமது அலி யாரு, அன்வருடைய பையன் என்ன பண்ணிருப்பாங்க, அவங்க போட்ட போர்ல, பிரெஞ்சுக்காரர்கள் போட்ட போர்ல எங்க போயிருப்பாரு, நம்ம திருச்சிராப்பள்ளிக்கு, திருச்சிக்கு தப்பிச்சு போயிருப்பாரு. மறுபடியும் அந்த டியூப்ல போயிட்டு என்ன பண்ணிருவாங்கன்னா, திருச்சி கோட்டையை முற்றுகையிடுறதுக்காக ஒரு படையை அனுப்பினார். இந்த முயற்சியில சந்தா சாஹிப் கர்நாடக நவாப் தன்னை பிரெஞ்சு படைகள் கூட இணைச்சிட்டாரு. இந்த சமயத்துலதான் ஆற்காட்டை நவாப் ராபர்ட் கிளைவ் கம்பெனி கிட்ட அனுமதி கேட்டார். ஆங்கிலேய கவர்னர் சாண்டர்ஸ் என்ன பண்ணிருப்பாருன்னா, இவருடைய திட்டத்துக்கு அனுமதி கொடுத்தார். 200 ஆங்கில படையினர்கள் 300 இந்திய படை வீரர்களோட கிளைவ் ஆற்காட்டை தாக்கினார். ஆங்கில படை தளபதி ஸ்டிங்கர் லாரன்ஸ் உதவியோட கிளைவ் ஆரணி, காவேரிப்பாக்கம் இந்த இடங்களெல்லாம் பிரெஞ்சு படைகள் தோற்கடிச்சிருப்பார். அதே சமயத்தில் சந்தா சாஹிப் திருச்சியில கொலை செய்யப்பட்டார். ஏன்னா சந்தா சாஹிப் வந்து அங்க இருந்திருப்பாரு இல்லைங்களா, திருச்சியில கொலை செய்யப்பட்டார். அன்வருடைய மகன் முகமது அலி ஆங்கிலேயருடைய உதவியோட ஆர்காட் நவாபாக பதவியேற்றுக்குவார். இந்த தோல்வியில பிரெஞ்சு நாட்டு அரசாங்கம் டியூப்ளேவை பாரிஸுக்கு திரும்ப அழைச்சிட்டாங்க. பாருங்க, பிரெஞ்சுக்காரர்கள் தான் முன்னாடி போயிட்டு இருந்தாங்க, பட் திரும்ப அழைச்சிட்டாங்க. அடுத்ததா பாண்டிச்சேரி உடன்படிக்கை. கடைசியா நடந்த உடன்படிக்கை, இரண்டாம் கர்நாடக போருடைய முடிவுல பாண்டிச்சேரி உடன்படிக்கை 1755ல டியூப்ளேவை தொடர்ந்து பிரெஞ்சு ஆளுநரா பதவி ஏற்றுக்கிட்ட கேதோயு, அது கோ தேயு அப்படின்னு பேரு வரும். ஆங்கிலேயர்கள் கூட பாண்டிச்சேரி உடன்படிக்கை செஞ்சிட்டார். அதுக்கப்புறம் அவர் வந்ததுக்கு அப்புறம், டியூப்ளே அந்த போனதுக்கு அப்புறம் இதன்படி ரெண்டு நாட்டுக்காரங்களும் இனிமே உள்நாட்டு விவகாரங்களை தலையிடக்கூடாது. என்ன இதெல்லாம் உள்நாடு தானே, இவங்க விவகாரங்கள்லாம் நம்ம தலையிடக்கூடாது. போருக்கு முன்னாடி இருந்த பகுதிகள் அவங்க அவங்ககிட்டயே திரும்ப ஒப்படைச்சிட்டாங்க அப்படின்னு அந்த உடன்படிக்கை சொல்றாங்க. மேலும் பல புதிய கோட்டைகள், அதாவது புது புதுசு புதுசு புதுசா கோட்டைகள் கட்டக்கூடாது, அந்த பாண்டிச்சேரி உடன்படிக்கையில் இருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இதான் கட்டக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த உடன்படிக்கை மூலமா ஆங்கிலேயர்கள் மேலும் வலிமை அடைஞ்சாங்க அப்படின்றது ஒரு முக்கியமான தகவல். இரண்டாம் கர்நாடக போர் ஒரு முடிவற்ற நிலையை உணர்த்துச்சு. இவ்வளவுதான் அதை முடிவா சொல்லணும்னா. முகமது அலியை கர்நாடக நவாபா நியமனம் செஞ்சது மூலமா ஆங்கிலேயர்கள் இந்தியாவில தங்களுடைய மேலாண்மையை நிலைநாட்டினது ஒரு தகவல் உண்டு. ஹைதராபாத்ல பிரெஞ்சுக்காரர்கள் வலிமையா இருந்தாலும் இந்த போர் அவங்களுடைய தக்கான பகுதிகளில் வலிமை இல்லாதவங்க அப்படிங்கிறது நிரூபிச்சு. இவ்வளவுதான் இரண்டாம் கர்நாடக போருக்கு முக்கியமான பாயிண்ட்ஸ். லாஸ்ட் ஒன்னா பார்க்கும்போது மூன்றாம் கர்நாடக போர் ஆங்கில படை தளபதி ராபர்ட் கிளைவுக்கும் பிரெஞ்சு படை தளபதி கவுண்டி லாலிக்கும் நடந்த பிரச்சனைகள் தான் இது. மூன்றாம் கர்நாடக போர் ஐரோப்பாவில் நடந்த 7 ஆண்டு போர். காரணம் இந்தியாவில மூன்றாம் கர்நாடக போருக்கு அது கொண்டுட்டு வந்து இருந்துச்சு. பாருங்க, இரண்டாம் கர்நாடக போர் உள்நாட்டு பிரச்சனை, முதல் கர்நாடக போர் ஐரோப்பாவில் நடந்த ஆசிரியர் உரிமை போர், மூன்றாவது கர்நாடக போர் ஐரோப்பாவில் நடந்த 7 ஆண்டு உரிமை போர். சரிங்களா, 7 ஆண்டு போர். இந்தியாவில மூன்றாம் கர்நாடக போருக்கு இது ஒரு வழிவகையை காரணமா அமைஞ்சது. இந்த சமயத்துல தான் ஆங்கில படை தளபதி ராபர்ட் கிளைவ் என்ன பண்ணிருப்பாருன்னா, பிளாசி போர்ல ஜெயிச்சாருங்களா, அந்த பிளாசி போர் மூலமா வங்காளத்துல ஆங்கில ஆதிக்கத்தை நிறுவனது மூலமா மூன்றாம் கர்நாடக போருக்கு தேவையான நிதியை கொடுத்தார். இந்த போர்ல பிரெஞ்சு படைகள் வந்து வழிநடத்தது யாருன்னு அப்படின்னா பிரெஞ்சு படைகள், ஆங்கிலேய படைகள் வந்து அவர் இருக்கார் ராபர்ட் கிளைவ். பிரெஞ்சு படைகளுக்கு கவுண்டி லாலி என்ன பண்ணிருப்பாருன்னா பிரெஞ்சு அரசாங்கம் நியமிச்சது கவுண்டி லாலியை. அவர் கடலூர்ல செயின்ட் டேவிட் கோட்டை அது ஈஸியா பிடிச்சிருவார். கடலூர்ல கர்நாடக பகுதியில் இருந்த ஆங்கிலேயர் விரட்டுறதுக்காக தங்கூட இணைய சொல்லி சேர்ந்துக்க சொல்லி புஸ்ஸிக்கு கவுண்டி லாலி உத்தரவிட்டிருப்பார். புஸ்ஸி ஹைதராபாத்ல இருந்து புறப்பட்டு வந்த அந்த தருணத்தை பயன்படுத்தி வடசர்க்கார் ஆந்திர பிரதேசம், இந்த ஒடிசா இந்த பகுதியில் பிடிக்கிறதுக்கு கர்னல் போர்டை வங்கத்திலிருந்து ராபர்ட் கிளைவ் அனுப்பினார். இவருடைய சூழ்ச்சி பாருங்க, ஆங்கில படை தளபதி ராபர்ட் கிளைவ் அந்த அனுப்பி வச்சிருப்பார். அந்த பகுதியை பிடிக்கிறதுக்கு கர்னல் போர்டை வங்கத்திலிருந்து ராபர்ட் கிளைவ் அனுப்பினார். வந்தவாசி போர் இடையில இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. 1760ல வந்தவாசி போர், வந்தவாசி போர் 1760ல. இங்க என்னன்னா 1760ல ஜனவரி 22 நடந்த இந்த போர்ல ஜெனரல் அயர் கூட், சரிங்களா, இது ஜெனரல் அயர் கூட் வந்து என்ன பண்ணுவாங்க, அவருடைய தலைமையில ஆங்கிலேய படை தளபதி லாலி தலைமையில பிரெஞ்சு படையை ஆப்போசிட்டா நின்று முற்றிலும் தோற்கடிச்சாங்க. அப்புறம் ஒரு வருஷத்துக்குள்ளேயே இந்தியாவில் இருந்த எல்லா குடியேற்றங்களையும் பிரெஞ்சுக்காரங்க இழந்துட்டாங்க. மூட்டை கட்டிட்டு கிளம்ப ஆரம்பிச்சாங்க. பிரெஞ்சுக்காரங்களை இப்படிதான் அடி போட்டாங்க. கவுண்டி லாலி இவர்கிட்ட என்ன தப்பு பண்ணாரு தெரியல. இவர் என்ன பண்ணிருப்பாங்கன்னா, இந்த பிரெஞ்சு அரசு இவரை திரும்ப தன் நாட்டுக்கு வரவழைச்சு சிறையில் அடைச்சு தூக்கில் போட்டுருவாங்க. எவ்வளவு ஒரு பேர் கொடுமையா இருக்கு. சரி, ஓகே. இதனுடைய முடிவு என்ன? பாரிஸ் உடன்படிக்கை. பிரிட்டிஷ்காரங்க தான் ஜெயிச்சாங்க, பிரெஞ்சுக்காரங்க மூட்டை கட்டிட்டு போய் சேர்ந்துட்டாங்க அடுத்த ஒரு வருஷத்துலயே. பாருங்க, ஸ்டார்டிங்ல வந்து பிரெஞ்சுக்காரங்க தான் நல்லா ஜெயிச்சிட்டு இருந்தாங்க. பிரிட்டிஷ்காரர்கள் யாரு, பிரெஞ்சுக்காரர் ஜெயிச்சவங்கள அப்புறம் பிரிட்டிஷ்காரங்க வந்து ஜெயிக்க ஆரம்பிச்சாங்க. பாரிஸ் உடன்படிக்கை 1763ல நடந்தது. ஐரோப்பாவில் நடந்த 7 ஆண்டு போர் பாரிஸ் உடன்படிக்கை படி முடிவுக்கு வந்தது. இது மூன்றாம் கர்நாடக போருடைய கண்டக்ட். அதன்படி பாண்டிச்சேரி உட்பட இந்தியாவில் இருந்த பிரெஞ்சு குடியேற்றங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா பிரெஞ்சுக்காரர்கள் பிரிட்டிஷ்காரர்கள் வசம் திரும்ப போயின்னு கொடுக்கப்பட்டது. ஆனா அவங்க தங்களுடைய பகுதியில பலப்படுத்துறதுக்கும் படை, அது பிரெஞ்சுக்காரர்களே மறுபடியும் திருப்பி கொடுத்தாங்க. யாரு? பிரிட்டிஷ்காரங்க. ஆனா அவங்க என்ன பண்ணிருப்பாங்கன்னா, தங்களுடைய பகுதியில பலப்படுத்தக்கூடாது, படைகளை பெருக்கக்கூடாது. இப்ப ராணுவ வீரர்களுக்குன்னா அவங்களுக்கு பிராக்டிஸ் கொடுக்கக்கூடாது, படைகள் இன்னும் புது ராணுவ வீரர்களை சேர்க்கக்கூடாது. இப்படியே சேர்த்தா தடை விதிச்சு இருந்தாங்க. சரிங்களா? இதுக்கெல்லாம் தடை அப்படின்னா அந்த நாடு அப்ப அந்த என்ன சொல்றது, படை இல்லாம என்ன பண்ண முடியும்? இதனால பிரெஞ்சு ஆதிக்கம் இந்தியாவில முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா அவங்க இவ்வளவுதான் இந்த பாரிஸ் உடன்படிக்கையில இருக்கக்கூடிய முக்கியமான தகவல்கள் இவ்வளவுதான். லாஸ்ட்ல பிரெஞ்சுக்காரர்கள் இந்தியா விட்டு போயிடுவாங்க, பிரிட்டிஷ்காரர்கள் இந்தியாவுக்குள்ள ஸ்ட்ராங்கா உட்கார்ந்துக்குவாங்க. வந்த 5 ஐரோப்பியர்கள் யாருங்க? போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள், பிரெஞ்சுக்காரர்கள். சரிங்களா? கூடவே போராடி பிச்சு போடுவேன் இல்லைங்களா, டேனியர்கள். இது ஒரு ஷார்ட்கட் தானே, போ டா டே பிச்சு போடுவேன் அப்படின்னு என்ன? போ போர்ச்சுகீசியர்கள், டாவு மட்டும் 2 இருக்கும், டச்சுக்காரர்கள் ஆங்கிலேயர்கள், இது டேனியர்கள், இது பிரெஞ்சுக்காரர்கள். இதான ஷார்ட்கட்டு. இந்தியாவுக்கு வந்து ஐரோப்பியர்களுடைய கால வரிசை எப்படி பார்த்தோம்னா இந்த 5 பேர் தான் நம்ம இந்தியாவுக்குள்ள வந்தாங்க. சோ இந்த ஷார்ட்கட் படி பார்த்தோம் அப்படின்னா இதுல கடைசியா போர்ச்சுகீசியர்களும் போயிடுவாங்க, டச்சுக்காரர்களும் போயிடுவாங்க, பிரெஞ்சுக்காரர்களையும் கர்நாடகா போர் மூலமா அனுப்பி விட்டுருவாங்க. கடைசியா அந்த ஆங்கிலேயர்கள் மட்டும்தான் இந்தியாவுல ஆட்சி பண்றதுக்கு உட்காருவாங்க. ஓகே, வெளிநாட்டுக்காரங்க எல்லாம் துரத்து விட்டாச்சு. உள்நாட்டுக்காரங்க மைசூர் போர்கள், 4 மைசூர் போர்கள் மூலமாக இங்க தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய திப்பு சுல்தான், இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல ஹைதர் அலி அவங்க அப்பா ஹைதர் அலி மைசூர்
இருக்கக்கூடிய ஹைதர் அலியை துரத்துவாங்க. அப்புறமா திப்பு சுல்தானா கொன்னுவாங்க. 1799 வாக்குல அவரை கொன்னுடுவாங்க. கொன்னு முடிச்சதுக்கு அப்புறம் 1806ல வேலூர் கோட்டையில் போயிட்டு இவங்களுடைய ஃபேமிலியை தங்க வச்சிருப்பாங்க. ஸோ இதன் மூலமா உள்ளூர் இருக்கக்கூடிய அரசர்கள், முக்கியமான அரசர்களையும் தோற்கடிச்சுட்டு பிரிட்டிஷ்காரர்கள் இந்தியாவுக்குள்ள ஸ்ட்ராங்கான ஆட்சி கொடுக்குறது ரெடியா இருப்பாங்க. இவங்களை துரத்துறதுக்காக 1857ல நம்ம மக்கள் போராடி இருப்பாங்க. அங்க முடியாது, 1747 தான் ஜெயிப்பாங்க. இது வரைக்கும் நம்ம இன்னும் முக்கியமான போர்கள் மூலமா நம்ம கொண்டு வருவோம். ஏன்னா ஹிஸ்டரியில வந்துட்டு அந்த இயர்ஸ் எல்லாம் ரொம்ப மைண்டில் நிற்க மாட்டேங்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தீங்க. அந்த இயர்ஸ்க்கான காரணம் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இயர்ஸ் உங்க மைண்டில் ஈஸியாக நிற்கும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இது கிளாஸ் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட்ஸ் சொல்லுங்க. அடுத்த கிளாஸ் உங்களை சந்திக்கிறேன். Thank you.